அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன்.
நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் நாளான சிறப்பான வியாழக்கிழமை இந்த நாளை நம்ம இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வியாழக்கிழமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிறந்து வருகின்ற முதல் வியாழக்கிழமை, அதாவது ஜமாதுல் ஆஹிரோட ஃபர்ஸ்ட் வியாழக்கிழமை. நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள். அந்த ஜும்மா நாளில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் எப்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும்னா இந்த வியாழக்கிழமையில தான். அதாவது வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே நாம் ஸ்டார்ட் பண்ணிடணும். வியாழன் மஹ்ரிப் டு வெள்ளி மஹ்ரிப் வரை சொல்லிட்டு அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாம் கொஞ்சம் அதிக அமல்கள் செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். வியாழக்கிழமை பகலுக்கும் சிறப்பு இருக்குது, மஹ்ரிப்க்கு பிறகும் சிறப்பு இருக்குது. பகலில் என்ன சிறப்புனா இந்த துஹர் நேரத்தில் தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது துஹர் மற்றும் மஹ்ரிப் இந்த ரெண்டு நேரங்களை, திங்கள் மற்றும் வியாழக்கிழமை இந்த ரெண்டு நேரங்களை தான் சொர்க்கத்தின் வாசல்களை அல்லாஹ் திறந்து வைக்கின்றான் மற்றும் நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இப்போ வியாழக்கிழமை மஹ்ரிப்க்கு மேலே வரும்போது மறுநாள் ஜும்மா என்ற அடிப்படையில் இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இது கருதப்படுகின்றது. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ஓதுற மாதிரி சிறப்பான துவாக்களை போட்டுட்டு வரோம். அதே போல் ஜும்மா அன்னைக்கு ஓதுற மாதிரி சிறப்பான துவாக்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் ஒரு சிறந்த ஒரு அமலை சொல்ல போகிறேன். ஒரு ரெண்டு இஸ்முக்கள், அல்லாஹ்வின் இஸ்முக்கள் மற்றும் ஒரு சூரா. இதை இன்னைக்கு மஹ்ரிப்க்கு பிறகு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் பொதுவாக சொல்கின்ற விஷயம் வறுமை, கடன், கஷ்டம் இது இருக்குது, இந்த பிரச்சனைகள் நீங்கணும், நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தரணும் சொல்லிட்டு துவா செய்ய சொல்லி கேட்குறீங்க. அதற்காக துவாவும் கேட்க சொல்கிறீங்க. இன்னைக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை தான், யாருக்கிட்டேயும் நாம் கையேந்தக்கூடாது, நாம் மற்றவங்களுக்கு கொடுக்குற நல்ல நிலைமையில இருக்கணும், கடன் இல்லாத நிம்மதியான ரஹாத்தான ஒரு வாழ்க்கை வாழணும் சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு வசதியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். நற்செய்திகளையும் சந்தோஷத்தையும் அள்ளி தருகின்ற ஒரு வசீஃபா இது. நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை அல்லாஹ்விடம் தொடர்ந்து கேட்கணும். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் சாத்தியமாகும். இந்த ரெண்டு பேர்கள், அல்லாஹ்வின் இந்த ரெண்டு பேர்களை கொண்டு நீங்கள் கேட்கும்போது ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அர் ரஸாக் மற்றும் அல் கனியு, யா ரஸாக் யா கனியு, இந்த ரெண்டு பேர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அர் ரஸாக்னா எனது உணவளிப்பவன், இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ் மட்டுமே. எந்த உயிரினமும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம, அதாவது அன்னைக்கு பொழுது எப்படியோ போகுது, என்ன காரணம், அல்லாஹ் இருக்கின்றான், நிச்சயமா தருவான் என்ற ஒரு நம்பிக்கை தான். காலையில ஒரு பறவை எந்திரிக்குது, அது பாட்டுக்கிட்டு போகுது இறை தேடி, ஏதோ ஒரு வகையில அதுக்கு இறை கிடைச்சிடும், அல்லாஹ் கொடுத்துருவான். அதே போலதான் மனிதனுக்கும், அந்தந்த மனிதனுக்கு சொல்லிட்டு நிச்சயமா அவன் ரிசுக்கை அளந்து வச்சிருப்பான். நாம கேட்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் கிடைக்கலாம். நம்ம தொடர்ந்து நம்ம அதுக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவனுடைய இந்த பெயரை கொண்டு துவா செய்யணும். யா ரஸாக் யா ரஸாக் சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கும்போது நம்முடைய அந்த செல்வத்துல நிச்சயமா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போலதான் அல் கனியு. அல் கனியுனா தேவையற்றவன். அல்லாஹ் பணக்காரன். ஒரு தேவையற்றவன்னா யாரா இருக்க முடியும்? ஒரு வசதி உள்ளவனால் தான் இருக்க முடியும். அந்த தேவையற்றவன் கிட்ட தான் நாம நம்முடைய தேவையை கேட்கிறோம். என்ன தேவையை கேட்கிறோம்? பண தேவையை கேட்கிறோம். நம்முடைய கடன் நீங்க, கஷ்டங்கள் நீங்க, வறுமை நீங்க அல்லாஹ்விடம் கேட்கிறோம். இந்த ரெண்டு பேர்களை கொண்டு நீங்க வறுமையை கொண்டு, அதாவது வறுமையை நீங்க துவா செய்யும் போது, செல்வத்தை வேண்டி துவா செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் அள்ளி தருவான். சிறப்பான பெயர்கள் இவை, அர் ரஸாக், அல் கனியு. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு இஸ்முக்களை ஓதிக்கிங்க. நான் பின்னாடி சொல்றேன் எப்படி இதை எத்தனை முறை ஓதணும் அந்த மாதிரி. அடுத்து சின்னதா ஒரு சூரா, குரானின் சின்ன சூரா இது, சூரா கௌசர். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். மூன்றே மூன்று வசனங்கள் தான் இந்த ஒரு சூறாவிற்கு இருக்கு. ஆனா மிக சிறந்த ஒரு சூறா. எந்த ஒரு சூழ்நிலையில இது இறங்கப்பட்டதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க மனம் வருந்தி கண் கலங்கி உக்காந்ததே இல்லை. ஏன்னா குறைஷிகள் நிறைய அவங்கள தொல்லை பண்ணாங்க, காஃபிர்கள் நிறைய தொல்லை பண்ணாங்க, கல்லால் அடிச்சாங்க, எதுக்குமே அவங்க சோர்ந்து போய் உக்காரவே இல்லை. ஆனா ஒரு கட்டத்துல உக்காந்துட்டாங்க. தொடர்ச்சியா அவங்களுக்கு துக்கம் வந்துகிட்டே இருக்கு. அவர்களுடைய மகனை இழந்த ஒரு சமயம், எந்த ஒரு மகனும் அவங்களுக்கு இல்லை. அப்போ எல்லாருமே இறந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அவங்க கண் முன்னாடியே அவங்க பிள்ளைகள் எல்லாம் மௌத்தாயிட்டாங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மற்றவங்க எல்லாருமே மௌத்தாயிட்டாங்க. தன்னுடைய கையாலேயே அவங்கள அடக்கம் செஞ்சாங்க. கடைசியா இப்ராஹிம் சொல்லிட்டு அவருடைய மகன் இருக்காங்களா, அவங்க மௌத்தாகிறாங்க. அவங்க அடக்கம் பண்ணிட்டு வந்து சாதாரணமாக உக்காடுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா கொடுத்தது அல்லாஹ், எடுத்ததும் அவன் தானே, அவன் எல்லாத்தையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த குரஷிகள், அதாவது மக்கத்து காஃபிர்கள் என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அவங்கள. சந்ததி இல்லை முகமதுக்கு, இதுக்கு பின்னாடி சந்ததியே இல்லை, எப்படி வளர்ச்சி அடைவாங்க, இந்த மார்க்கம் எப்படி வளர்ச்சி அடைய போகுது சொல்லிட்டு ரொம்ப ஏளனமாக கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ சோர்ந்து போய் அப்படியே உக்காந்துடுறாங்க அவங்க. ஏன்னா அவ்வளவு அவங்க பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சே சொல்லிட்டு அப்படியே உக்காந்துடுறாங்க. அந்த நேரத்துல தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு வசனங்களை கொண்டு வராங்க.
இதை படித்த உடனே, அதாவது அவங்க வார்த்தைகளை வாயில வருது இந்த வசனங்கள், அவ்வளோ ஒரு சந்தோஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே தன்னுடைய பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரிக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு வசனத்தை கேட்ட உடனே அவங்க பற்கள் தெரிகிற அளவுக்கு சந்தோஷமா சிரிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, திடீர்னு என்ன சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்பதான் இந்த ஒரு வார்த்தைகளை, இந்த வசனங்களை அழகா ஓதி காமிக்கிறாங்க. இதனுடைய பொருளை பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் நபிக்கு? நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் சொல்றான். கௌசர் சொல்லிட்டு ஒரு அருவி மாதிரி இருக்கும். அது மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வழங்குவதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான் இந்த ஒரு சூறாவின் மூலமாக. இதுக்கு அப்புறம் தான் அந்த நற்செய்தி வரப்போகுது. இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. வரப்போகிற நற்செய்திக்காக அவ்வளவு சந்தோஷப்படுறான். அல்லாஹ் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தந்திருக்கின்றான் சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கவலையை உடனடியாக நீக்கி மகிழ்ச்சியை தந்த ஒரு சூறா இது. இந்த சூறாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ரொம்ப சின்னதாக வேணா இருக்கலாம், ஆனால் இதோ இறங்கிய வரலாறு ஒரு விசேஷமான ஒரு டைம்ல இறங்கிச்சு. யார் இதை ஓதுனாலும் நிச்சயமா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும், ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தும் சூறா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரிசுக்கை பல மடங்காக அதிகரிக்கும் ஒரு சூறா சொல்லிட்டு. ஏன்னா நற்செய்திக்கான ஒரு சூறா, நற்செய்தியை கொண்டு இறக்கிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை நாம தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது நிச்சயமா நம்முடைய அந்த செல்வத்தில் பரக்கத் ஏற்படும். மஹ்ரிப் நேரத்துல ஓதுங்க. மஹ்ரிப் தொழுதுட்டு வழக்கமா இந்த ஒரு சூறாவை ஒரு ஏழு முறை நீங்க ஓதலாம். ஓதுவதற்கு முன்னாடி செலவாத்து ஏழு முறை இந்த சூறா, பின்னாடி செலவாத்து சொல்லி நீங்கள் டெய்லியும் ஓதுற மாதிரி இதை ஓதிக்கிட்டே வரும்போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்பெஷலான நாட்கள், சிறப்பான நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அசரு, இந்த மாதிரி நேரங்களில் இதை கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. ஒரு நூறு முறை அந்த மாதிரிலாம் ஓதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நான் ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன்ல, அல்லாஹ்வின் இரண்டு பெயர்கள் அர்-ரஸாக், அல் கனியு. அந்த பெயர்களை ஓதிக்கிங்க. ஓதுவதற்கு முன்னாடி முதல்ல செலவாத் ஓதிக்கிங்க. செலவாத்தை பொறுத்த வரைக்கும் தொழுகையில் ஓதுறோம் பார்த்தீங்களா, அத்தையாத்தில் அந்த செலவாத் ஓதுவது சிறப்பு. குறைஞ்சது மூணு முறை ஓதலாம், ஒரு பதினோரு முறை அப்படியே நீங்கள் ஓதிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். செலவாத்தை ஓதிட்டு பிறகு அர் ரஸாக் அர் ரஸாக் சொல்லிட்டு ஒரு நூறு முறை சொல்லுங்க. பிறகு அல் கனியு அல் கனியு சொல்லிட்டு ஒரு நூறு முறை சொல்லுங்க. பிறகு சூரா கௌசர் இந்த ஒரு சூறாவும் ஒரு நூறு முறை ஓதுங்க. ஓதிய பிறகு மறுபடியும் சலவாத் ஒரு மூன்று முறை சொல்லிட்டு பிறகு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. உங்கள் கஷ்டங்களை, உங்கள் வறுமைகளை, உங்கள் தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இன்னைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி செய்யுங்க. இன்ஷால்லா இதே போல் நாளைக்கு ஜும்மாக்கு பிறகு அசருக்கு தொழுதுட்டோம் இதே மாதிரி செய்யுங்க.
அடுத்து வர நாட்களில் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, மக்ரிப் தொழுதுட்டு ஒரு ஏழு முறை இந்த சூரா கௌசரை நீங்கள் ரெகுலராக ஓதிட்டு வரும்போது உங்கள் செல்வத்தில் நல்ல ஒரு பரக்கத்தை காணலாம். அல் குரானை பொறுத்த வரைக்கும் முழுவதுமே பரக்கத் தான். அதில் இருக்கிற ஒரு எழுத்தை நீங்கள் ஓதி கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் பதில் தருவான், நன்மை உண்டு. நிறைய சூறாக்கள் இருக்குது. எல்லா சூறாக்களுமே சிறப்பு வாய்ந்த சூறாக்கள். அதில் சில சூறாக்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு சூறா தான் இந்த சூரா கௌசர். சின்ன ஒரு சூறா, ரொம்ப டைம் எடுக்காது உங்களுக்கு ஓதுவதற்கு. ஆனால் பலன்கள் நிறைய கிடைக்கும் பரக்கத் சம்பந்தமாக. அதாவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் சூறா இது. இந்த சூறா அடுத்ததாக இந்த ரெண்டு இஸ்முக்களும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் இஸ்முக்கள் தான். அல் கனியு அர் ரஸாக் சொல்லிட்டு இந்த மூணுத்தையும் நீங்கள் சேர்த்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நம்பிக்கையுடன் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதுமானவன் நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் வறுமையையும் தீர்ப்பதற்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவரின் கஷ்டங்களையும் வறுமைகளையும் கவலைகளையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.